ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழி எண்ணி வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். பெருமான் அத்வைத ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் சிதம்பரத்தே ஆனந்த சித்தர் திருநடந்தான் சிறிது அறிந்தபடி இன்னும் முழுதும் அறிவேனோ. சிதம்பரத்தே ஆனந்த சித்தர் திருநடந்தான் சிறிது அறிந்தபடி இன்னும் முழுதும் அறிவேனோ. பதம்பெற தேம் பழம் பிழிந்து பாலும் நறும் பாகும் பசு நெய்யும் கலந்தென பாடி மகிழ்வேனோ. நிதம் பரவி ஆனந்த நித்திரை நீங்காத நித்தர் பணி புரிந்து இன்ப சித்தி பெறுவேனோ. மதம் பரவும் மலை செருக்கில் சிறந்த சிறியேன் நான் வள்ளற் குருநாதர் திருவுளம் அறியேனு என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் வாக்கு அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில், ஆகாசம் அனாதி. அதுபோல் ஆகாசத்திற்கு காரணமான பரம ஆகாச சொரூபராகிய கடவுள் அனாதி, பரம ஆகாச இயல்பாய் உள்ளார். அவரே எல்லா உயிரிலும் நீக்கமற ஆன்மாவில் ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளார். மறைந்து இந்த ஜீவனை இயக்குகின்றார். இந்த இடம் சிதாகாசம், அதாவது சித்து ப்ளஸ் அம்பரம், சிதம்பரம் எனப்படும் ஆனந்த சித்தர் பரம ஆகாச சுரூபர் அவர். அவர் எல்லாவற்றையும் இயக்கும் மூல கருமையம். எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர். ஒன்றும் எல்லாம் உடையவராயிருந்தும் ஒன்றும் அல்லாதவராயும் உள்ளார். அவர் எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு இறைவனின் தயவு அருள் தடையற்ற இயக்கமாகிய அனாதியான காற்று தனிப்பெருங்கருணையாய் நின்று இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனையும் ஜீவிக்க செய்கிறது.
ஜீவிக்க செய்து இறைவனின் தயவு ஆற்றல் புரிகிறது. நடம் என்பது அவரின் அசைவு இயக்கம். இதனை பெருமான் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலாம் பாடலில் தனதலாது இறையும் உயிர்க்கு அசைவிலா தலைவனே திருச்சிற்றம்பலத்தே வானலால் வேறொன்றில்லை என்பார். இந்த நடம் நாம் எப்படி அறிவது? இறைவனின் தடையற்ற இயக்கம் தனிப்பெரும் கருணை. அது நம்முள் தடையற்ற இயக்கமாக காற்றின் இயக்கமாக உள்ளது. காற்றின் இயக்கம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது மனம், மனம் என்பது செயல். நாம் நம் செயல்பாட்டை தினசரி பலகாலம் தடையற்ற இயக்கமாக நம் தரக்கத்துக்கு தக்கவாறு பிற உயிரின் பசி பசி நீக்க நீக்க நமக்கு நாம் செய்த செயலால் ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் மேலும் கூட கூட இறைவனின் தயவு கூட கூட அது பேராற்றலாக ஆகி உள்ளொளி கூடும். உள்ளொளி கூட கூட உயிரொளி விளங்கும். உயிரொளி விளங்க கண் கண்ணோட்டம் பெறுவது. உள்ளொளி ஓங்கி செயல்பட உயிரை உண்டாக்கக்கூடிய செம்பொருள் உயிர்கருணை நாம் செய்ததால் இறைவனின் ஆற்றலால் நம்முள் கூட கூட உயிர் ஒளி விளங்கும். இப்போ புருவ மத்தியில் இந்த உயிர் ஒளி கூடினால் புருவ மத்தியில் லேசான அதிர்வு உண்டாகும். இது ஒரு சிறிய சிறிது அறிந்தபடி முழுதும் அறிவேனோ. இந்த நாதம் பரநாதம் கடந்து விந்து, விந்து பரவிந்து கடந்து பரவிந்து குருதுரியம் கடந்து குருதுரியம் சிவதுரியம் கடந்து சிவதுரியம் பரதுரியம் வரை செல்ல வேண்டும். இவை யாவும் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் மட்டும் மட்டுமே பெற முடியும் என உறுதி செய்கின்றார். பதம் நாம் அடைகின்ற நிலை முத்தி நிலை சித்தி நிலை எனவும், அதனை சாமீப சாலோக சாமீப சாரூப சாலோக சாயுச்ச பதவி என்பார்கள். பெருமான் முத்தி நிலை சித்தி நிலை யோக ஞானம் பனிரெண்டாம் படி என்கின்றார். இந்த பனிரெண்டாம் படியில் இறைவனை அறிய முடியாது என முத்தி என்பது முன்னிலை ஒரு சாதனம் எனவும், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், மேலும் மூவிரு நிலையின் முடிநெடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருளை எனவும், இளநிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்குமை பொருளை எனவும் கூறி, இதற்கு மேல் நவ நவநிலையில் நவநிலை ஞானமெய் சித்தி இன்பநிலை வரை செல்கிறது என்கின்றார். ஆக ஞானமெய் சித்தி நிலை என்பது ஞானத்தில் ஞானம், அதாவது பதினாறாவது படி. இதை அகவலில் எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாவது வரியில் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். பாட்டு, இந்த பாட்டு எப்போ பாட வரும்? மனம் சந்தோஷமாக இருந்தால் பாட வரும். அதுவும் இறைவனை சும்மா பாட தோன்றுமா? தோன்றாது. எப்போ தோன்றுமெனில் கல்லாய மனம் கரைந்து காதலாகி கசிந்து கல் கசிந்து கண்ணீர் மல்கும்போது பாடத் தோன்றும். பழம் பிழிந்து சாறு, அதுபோல் சத்துவ ஆகாரம் உண்டு சத்துவ குணமாகி தெளிந்த நீரோடை போல் ஏழாவது தாதுவை உற்பத்தி செய்யும் இரத்தம் சாறு, பால், விந்து, நரும் பாகும் விந்து கட்டிப்படணும். பசு நெய் இந்த உயிரில் உண்டா இந்த உயிரில் உயிரை உண்டாக்கக்கூடிய ஜீவன் உயிருக்கு உயிர் ஆன்மாவையும் இருள் நீங்கி அறிவு பெற செய்யும் இந்த பசு நெய். பசு எனும் உயிரை நீண்ட நாள் வாழ வைக்கக்கூடிய உயிரை உண்டாக்கக்கூடிய மெய்ப்பொருள் இந்த பசு நெய். இது யாவும் பெருமான் அகவலிலே ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாவது வரி தொடங்கி வரிசையாக கூறி வருகிறார். இரத்தம் அனைத்தும் உள்ளுருவிட சுக்கிலம் புறந்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊட்டெடுத்து ஓடி நிரம்பிட உண்ணுதல் உயர்த்திட ஒளிமுகம் உயர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட என அப்படியே வரிசையாக அடுக்குகிறார். இது யாவும் இந்த உடம்பில் உண்டாக்க உண்டாகக்கூடிய உயிர் பொருளாகிய பசுநெய்யின் செயல்பாடு. இது கூடாமல் இறைவனை பாடி மகிழ முடியாது. இவ்வாறு கூடினால் கூடி பாடி மகிழ்ந்தால் அப்படி பாடுகின்றவருக்கு பாடுகின்றவர் நெஞ்சகத்தே கூடுகின்ற குருவாகவும் பாட்டாளருக்கு பரிசளிக்கும் துறைவாகவும் இறைவன் உள்ளார். நிதம் பரவி ஆனந்த நித்திரை நீங்காத நித்தர் பணி புரிந்து இன்ப சித்தி பெறுவேனோ. இறைவனின் தடையற்ற அருட்சக்தி பணி எல்லா உயிரும் இன்பமாக வேண்டும். அவருடைய வேலையை பெருமான் எல்லா உயிரும் இன்பமாக வாழ பசித்த ஏழைகளின் பசியை போக்க இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வைகாசி பதினொன்று தர்மசாலை நிறுவி அன்று முதல் இன்று வரை இறைவனின் பணியை தன் பணியாக அவர் செய்து வர செய்து வர அவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் அருள் எனும் இறைவனின் தயவு ஆற்றலாக ஆக அது அவர் பேராற்றலாக மாறி அந்த பேராற்றலால் எல்லா வல்லமையும் பெறுகிறார். மதம் பரவும் மனம் செருக்கில் சிறந்த சிறியேன் நான் வல்லர் குருநாதர் திருவுளம் அறிவேனோ. மதம் மதம் என்பது செருக்கு. சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி எனவும் பேரு பேருபதேசத்தில் மதங்கள் யாவும் இந்த நிலையில் நின்று கூறுகிறது என தெளிவாக கூறுகிறார். மேலும் மேலும் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி உலகியல் நெறி பரவியதனால் செந்நெறி அறிந்திலர் உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர். இனி வீண் போகாதபடி வள்ளல் குருநாதர் அருட்பெருஞ்சோதி இறைவர் தன்னுடைய கருணையால் பெருமானை வருவிக்க உற்று பேராசிரியராக இருந்து நம்மையெல்லாம் பெருநெறியில் சேர்க்க அவர் பாடுபட அவரை அனுப்பி இந்த பேராற்றலை அவர் பெற்று அவருடன் அருட்பெருஞ்சோதி கலந்து தோன்றி மறைவார், மறைந்து தோன்றுவார் என்றும் உள்ளார். அப்படி அருள் ஆட்சியை இவர் கையில் வழங்கி எல்லா உயிரும் வாழ பெருமானை துணையாக வைத்துள்ளார். மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் பாடலில் எல்லா உலகமும் போற்ற உயர்நிலை ஏற்றியனவும், மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னு ஒன்றாம் பாடலில் யாவரும் வந்தனை செய்யவே என்கின்றார். ஆக இறை அனுபவம் பெற தடையாக உள்ளது எது என்று தெளிவாக கூறுகிறார், கூறி வருகிறார். ஆக நாம் பாடுபட வேண்டும், பயன் பெற வேண்டும். ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்கு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.